உந்தன் பார்வை எங்கள் மீது கொஞ்சம் படணுமே, எங்கள் பொன் விளக்கே மின்னலெனவா, எங்கள் பொன் விளக்கே மின்னலெனவா.
ஓம் சக்தி. அன்பான நேயர்களுக்கு அருள்வாக்கு சொல்பவர்களால் அடையும் நன்மைகளை பற்றிய பதிவுதான் இதுவும். முன்னர் பதிவிட்ட பதிவில் நடந்த நிகழ்ச்சியைப் போலவே தான் இதுவும். எங்களது நட்பு வட்டத்தில் உள்ள பெண்மணிகளில் ஒருவர் என்னை காண வந்தார். அவருக்கும் பக்கத்து வீட்டு பெண்மணிக்கும் தீரா பகை. அந்த பக்கத்து வீட்டு பெண்மணியும் எனக்கு மிகவும் வேண்டியவர். என்னிடம் வந்தவரோ, பக்கத்து வீட்டு பெண்மணி தன்னை மனம் நோக பேசிவிட்டார், தினமும் அவரது தொல்லை தாங்க முடியவில்லை, என்ன செய்வது, ஏதாவது வழியை சொல்லுங்கள் என்றார். நீதிபதியின் முன்பு எதிர் எதிர் கூண்டுகளில் அவருக்கு அறிந்தவர்கள் இருந்தால் நீதிபதியின் மனம் எப்படி இருக்கும்? அப்படித்தான் என் மனநிலை இருந்தது. இருவரும் எனக்கு வேண்டியவர்கள். நீங்கள் வீட்டிற்கு செல்லுங்கள், அம்மா பார்த்து கொள்வாள் என்று அனுப்பி வைத்தேன். வந்தவரும் மிகுந்த பக்தி உள்ள பெண்மணி. சிறிது நாட்கள் கழித்து என்னிடம் வந்தார். அம்மா செய்த வேலையை பார்த்தீர்களா என்று சொன்னார். என்ன விஷயமென்றால், அவரை மனம் நோக வைத்தவர் குளியல் அறைக்கு செல்லும்போது நாகம் ஒன்று உள்ளே இருந்திருக்கிறது. அதை கவனிக்காமல் உள்ளே சென்று கதவை தாளிட்ட பின்னரே பாம்பு இருப்பதை அறிந்து குளியலறையின் கதவை பிடித்து கொண்டு கால்கள் கீழே படாத வண்ணம் தொங்கிக் கொண்டே சத்தமாய் கத்திக்கொண்டே இருந்தாராம். வீட்டில் உள்ளவர்கள் ஓடிச் சென்று கதவை எப்படி திறக்க முடியும்? கதவு உள்பக்கம் பூட்டியிருக்கிறது. உள்ளே இருப்பவர் தொங்கிக் கொண்டு இருப்பாரா, கதவை திறப்பாரா? நீண்ட கழியால் உள்ளே இருக்கும் பாம்பை வெளியே கொண்டு வர முயற்சித்தால் உள்ளே இருப்பவரை ஒரு போடு போட்டு விடுமே. குறைந்தது அரை மணி நேர போராட்டத்திற்கு பின் தாயே துர்க்கையம்மா துர்க்கையம்மா என்று அவர்கள் கத்தியபடி இருக்க பாம்பு மெதுவாக வெளிவந்ததாம். இதை நினைத்து பார்த்தால் எப்படி இருக்கிறது? அன்றிலிருந்து அவருக்கு தொல்லைகள் குறைந்தன. தாயின் விளையாட்டை என்னவென்று சொல்வது? முல்லை முள்ளால் எடுப்பது என்பது இதுதானோ? அன்னையின் அருள் விளையாட்டுகள் தொடரும். அன்பு நேயர்களே, நம் அனைவரையும் கவசமாய் இருந்து என் அம்மா சுயம்பு துர்க்கையம்மா காப்பாள். அடுத்த பதிவில் சந்திப்போம். ஓம் சக்தி.